கிடைச்ச வேலையும் கைவிட்டு போயிட போது, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு என்று அஞ்சலி எச்சரிக்கை விடுகிறாள். அவள் என்ன அர்த்தத்தில் கூறுகிறாள் என்பதை புரிந்து கொண்ட அனன்யா கடும் கோபத்தில் அமர்ந்திருந்தாள். அப்படியா, சரி, அது என்னோட கவலை, நான் பாத்துக்கிறேன், நீ போய் உன் வேலையை மட்டும் பாரு என்று சொன்னாள் அனன்யா. அவமானம் அடைந்தவளாய் அஞ்சலி அனன்யாவை நோக்கி வர அப்போது அருகில் இருந்த மித்ரன் எழுந்து அஞ்சலியின் காலில் ஒரு நல்ல கிக் கொடுத்துவிட்டு, ஏய் இவில் ஆண்டி, ஒழுங்கா எங்க அம்மாவை விட்டு தூரமா தள்ளிப்போ என்றான். கோபத்தில் கொந்தளித்த அஞ்சலி மித்ரனிடம், ஏண்டா இனிஷியல் தெரியாதவனே, நீ எல்லாம் எனக்கு கிளாஸ் எடுக்கிறியா? ஒழுக்கன்னா என்னன்னு இப்ப நான் உனக்கு சொல்லித்தரேன் என்று அவனை கன்னத்தில் அறைய வருகிறாள். அவள் கையை தடுத்த அனன்யா, ஏன் பையன் மேலேயே கையை வைக்க என்ன தைரியம் உனக்கு என்று சொல்லிக்கொண்டே இத்தனை நாள் இருந்த கடுப்பனைத்தையும் சேர்த்து பலார் என்று ஓர் அறையை கொடுக்க அவள் கண்ணமோ பலூன் போல் வீங்கிக் கொண்டது. உடனே பிரகாஷ் முன் தன்னை நல்லவளாக நிரூபிக்க எண்ணியவள் அவனிடம் சென்று, பாத்தியா பிரகாஷ், உன் கண்ணு முன்னாடியே இவ என்ன அடிக்கிறா, நான் அந்த பையனுக்கு நல்லதுதானே சொன்ன என்று மிகவும் பாவமான முகத்துடன் கேட்க உடனே அவனும் அஞ்சலி சொல்வது மட்டுமே சரி என்பது போல் அனன்யாவிடம் சென்று, என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு அனன்யா, நீ அஞ்சலி கிட்ட சாரி கேளு என்று சொல்ல அதற்கு அனன்யா, ஹேய் நீ யார் முதல்ல எனக்கு ஆர்டர் போட, என்னால சாரி எல்லாம் கேட்க முடியாது, போய் முடிஞ்சதை பாத்துக்கோ என்று தைரியமாக பேசினாள். தன்னை எதிர்த்து பேசியதால் பிரகாஷிற்கு கோபம் வந்தது. இங்க பாரு அனன்யா, உன்கிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்கேன்னு ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காத, நீ எல்லாம் எனக்கு ஒரு எறும்பு மாதிரி, ஒரு செகண்ட்ல உன்னை நசுக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்ப என்றான். அதற்கு அவள், ஐயோ ரொம்ப பயந்துட்டேன், எனக்கு கோபம் வர்றதுக்கு முன்னாடி மரியாதையா இங்கிருந்து கிளம்பு என்று சொன்னாள். அவள் கூறியதை கேட்டு கோபத்தில் அனன்யாவை மேலும் மிரட்ட வர அதை கண்ட மித்ரன், நீங்க ரெண்டு பேரும் இப்படி எங்க அம்மாவை டிஸ்டர்ப் பண்றது மட்டும் எங்க அப்பாக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் என்று அவன் மழலை குரலில் சொல்ல நக்கலாக சிரித்தாள் அஞ்சலி. பின்னர் அவள், டேய் குட்டி பையா, யார் உன்னோட அப்பா? அந்த சித்தார்த்தா? அத நீ சொல்லக்கூடாது, பணக்காரங்களை பாத்துட்டா உடனே அப்பான்னு கூப்பிட்டுருவியா? உனக்கு அப்பாவே கிடையாது என்று பல்லை கடித்து கொண்டு சொன்னாள். அவள் சொன்னது அவனுக்கு பாதி புரிந்தும் புரியாதது போலவும் இருந்தது. அதை கேட்டதும் அவனுக்கு அழுகை அழுகையாக வந்தது. தன் மகனின் நிலையை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு சிறுவனிடம் இப்படி மிருகம் போல் நடந்து கொள்கிறார்களே என்ற வருத்தம் கோபமாக உருவெடுக்க அஞ்சலியை தண்டித்தே தீர வேண்டும் என்ற முடிவில் டேபிளில் இருந்த கத்தியை நொடிக்குள் எடுத்து அஞ்சலியின் கழுத்தில் வைத்தாள் அனன்யா. அதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள் அஞ்சலி. சிறிது நேரத்தில் அந்த இடமே பரபரப்பானது. பின்னர் அவள், நானும் போனா போகுது நிறுத்துவேன்னு பாக்குற ஒரு சின்ன பையன்கிட்ட என்ன பேசணும்னு அறிவில்லாம அரக்கி மாதிரி நடந்துக்கிற, இப்ப நான் உன்னை கொன்னுட்டா இங்க நிறைய பேர் நல்லா இருப்பாங்க என்று சொன்னாள். இத்தனை நாள் பூனை மாதிரி அமைதியா இருந்தவ இன்னைக்கு புளிய மாதிரி ஆக்ரோஷமா எந்திரிச்சு நிக்கிறா என்று அதிர்ந்து போனாள் அஞ்சலி. ஆனால் அவள் மனதிற்குள் பூகம்பமே வெடித்துக் கொண்டிருந்தது. அதே நேரம் இந்த காட்சியை தூரத்தில் இருந்த டேபிளில் இருந்து சித்தார்த்தும் அவன் நண்பன் கார்த்திக்கும் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது கார்த்திக் அனன்யாவை பார்த்து, சும்மா சொல்லக்கூடாதுடா, அந்த பொண்ணுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தி என்றான். ஆனால் அவன் பெரியதாக ரியாக்ட் செய்யாமல் அமைதியாக ஒயினை குடித்துக் கொண்டிருந்தான். அங்கிருந்த அனைவரும் இந்த நிகழ்வினை அமைதியாக பார்த்து கொண்டுதான் இருந்தனர். பயந்து போன பிரகாஷ் அனன்யாவிடம், நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா கத்திய கீழே போடு என்றான். ஆனால் அவளோ மேலும் கத்தியை நெருக்கமாக வைத்து, இன்னைக்கு இவ என் பையன் கிட்ட சாரி கேட்கணும், இல்லனா நான் இவள சும்மா விட மாட்டேன் என்று ஆக்ரோஷமாக சொன்னாள். அஞ்சலிக்கு பயமாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், முடிஞ்சா கழுத்தை வெட்டிதான் பாரேன் என்று சொல்ல பிரகாஷ், அஞ்சலி கொஞ்சம் அமைதியாரு என்று கூறினான். ஆனால் அவளோ, இல்ல பிரகாஷ், இவ சும்மா சீன் போட்டுட்டு இருக்கா, நீ போலீஸ்க்கு போன் பண்ணு என்றாள். அப்போது கார்த்திக் சித்தார்த்திடம், எனக்கு அந்த தைரியமான பொண்ணையும் அந்த கியூட்டான பையனும் ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொல்ல உடனே திரும்பி அவனை முறைத்தான் சித்தார்த். ஏன் முறைக்கிறான் என்று புரியாமல் அமர்ந்திருக்க சற்று நேரத்தில் போலீஸ் அங்கு வந்தனர். வந்தவர்கள் நடந்ததை பிரகாஷிடம் மட்டும் விசாரித்துவிட்டு அனன்யாவை பார்த்து, கத்தி எடுங்க என்று சொன்னார். ஆனால் அவளோ முடியாது என்று சொல்ல மேலும் அவர், இங்க பாருங்க அனன்யா, நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க, நீங்க இப்ப கத்தி எடுக்கலனா நாங்க வேற மாதிரி ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும் என்று சொன்னார். அதை கேட்ட அனன்யாவிற்கு பயமாக இருந்தாலும் அவள் விடுவதாக இல்லை. மேலும் அவள், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் இவளை விடணும்னா அவ என் பையன் கிட்ட சாரி கேட்டே ஆகணும் என்றாள். அமைதியாக இருந்த அஞ்சலி போலீஸ் வந்ததால் துணிச்சலுடன் நின்று கொண்டிருந்தாள். அதே சமயம் போலீஸ் நிலைமை கைமீறுவதை உணர்ந்து அவளை எப்படியாவது பிடிக்க முடிவு செய்தனர். அப்போது அங்கே வந்த கார்த்திக் இன்ஸ்பெக்டர் லிங்கேஷனை பார்த்து, மிஸ்டர் லிங்கேஷன், நீங்க என்ன பண்ண போறீங்க? தப்பு பண்ணவங்களை விட்டுட்டு பாதிக்கப்பட்ட பொண்ணை தண்டிக்க போறீங்களா என்று கேட்டான். அதை கேட்ட லிங்கேஷன் திரும்பி கார்த்திக்கை பார்த்து மரியாதையுடன், கார்த்திக் சார், இங்க என்ன நடந்துச்சுன்னு நீங்க பாத்தீங்களா? அப்ப சொல்லுங்க சார் என்று கேட்டார். அவனும் நடந்ததையெல்லாம் சொல்ல அப்போதுதான் யார் தவறு செய்தார்கள் என்று போலீசுக்கு புரிந்தது. அவர் உடனே அனன்யாவை விட்டுவிட்டு பிரகாஷ் மற்றும் அஞ்சலியை பிடிக்க சொன்னார். அதை கேட்ட அஞ்சலி கடுப்பில், யாருடா நீ, நீ வந்து எல்லா விஷயத்தையும் தலைகீழா மாத்துற என்று மனதிற்குள் சொல்லிவிட்டு, சார் நீங்க அவன் சொல்றதை கேட்காதீங்க, அவன் பொய் சொல்றான் என்றாள். மேலும் அவள், டேய் நீ ரொம்ப தப்பு பண்ற, நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும் என்று பல்லை கடித்துக் கொண்டு சொல்ல அதற்கு லேசான புன்னகையுடன் கார்த்திக் போலீசிடம், சார் நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா சிசிடிவில செக் பண்ணுங்க, இல்லைன்னா இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் கேட்டு பாருங்க என்றார். போலீஸ் அனைவரையும் விசாரிக்க அஞ்சலி மற்றும் பிரகாஷ் மீதுதான் தவறு என்பதை புரிந்து கொண்டனர் போலீஸ். பின்னர் இதற்கு மேல் இங்கு நின்று கொண்டிருந்தால் மாட்டிக்கொள்வோம் என்ற எண்ணத்தில் பிரகாஷ் அஞ்சலியை, அஞ்சலி வா போலாம், இதுக்கு மேல இங்கிருந்தா நம்மளுக்கு தான் ப்ராப்ளம் என்றான். உடனே அனன்யா, எங்க போறீங்க? என் பையன் கிட்ட சாரி கேட்காம இங்கிருந்து ஒரு அடி கூட நகரக்கூடாது என்றாள். என்ன நடந்தாலும் அவனிடம் மன்னிப்பு மட்டும் கேட்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள் அஞ்சலி. ஆனால் பிரகாஷ் மித்ரனிடம், குட்டிப்பையா, அங்கிளும் ஆன்ட்டியும் அப்படி நடந்துகிட்டதுக்கு ரொம்ப சாரி, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டோம், ஓகேவா என்று மன்னிப்பு கேட்க அது அஞ்சலிக்கு பெருத்த அவமானத்தை தந்தது. மேலும் அஞ்சலி திமிராக பேசிக் கொண்டிருக்க சாரி பிரகாஷ், உனக்காக அவளை விட்டுறலான்னு நினைச்சேன். ஆனா அவளோட திமிருக்கு அவ சாரி கேட்டா மட்டும்தான் விடுவேன் என்றாள் அனன்யா. இதற்கு மேல் எதுவும் தனக்கு சாதகமாக நடக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்த அஞ்சலி மித்ரனிடம் சாரி என்று மட்டும் சொல்ல, அனன்யா ஒழுங்கா எதுக்காக சாரி கேக்குறேன்னு சொல்லி அவன்கிட்ட சாரி கேளு என்றாள். அதற்கு அஞ்சலி, I am sorry, நான் உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டேன். நான் அப்ப பேசினது எதுவும் உண்மை இல்ல என்றாள். அதனை கேட்ட மித்ரன் தனது அம்மாவை பெருமையுடன் பார்த்தான். அப்போது அனன்யா, இங்க பாரு அஞ்சலி, இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேல என்னை எங்கேயாவது பார்த்து என் கூட வம்பு பண்ணா நான் வேற மாதிரி பிஹேவ் பண்ண வேண்டியது இருக்கும் என்று அழுத்தமாக கூறினாள். அதை கேட்டு அஞ்சலி பதில் சொல்ல வர பிரகாஷ் அவளை இழுத்து கொண்டு அந்த இடத்திலிருந்து சென்று விட்டான். சற்று அமைதியானவள் அப்போதுதான் தனக்காக உதவி செய்ய வந்த கார்த்திக்கிற்கு ஒரு நன்றி கூட சொல்லாமல் விட்டுவிட்டோம் என்பதை உணர்ந்தாள். அந்த ரெஸ்டாரண்ட் முழுவதும் தேடிவிட்டு அங்கு வெயிட்டரிடம் கார்த்திக் எங்கிருப்பார் என்று கேட்க அவர் விஐபி ரூமில் இருப்பதாக சொன்னான். உடனே மித்ரனுடன் அவன் இருக்கும் அறையை நோக்கி, சார், நீங்க இன்னைக்கு பண்ண ஹெல்ப்ப லைஃப்ல மறக்கவே மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே செல்ல அங்கு கார்த்திக்கிற்கு பதிலாக சித்தார்த் அமர்ந்திருந்தான். அதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவள், இவன் இங்க என்ன பண்றான் என்று யோசித்து சிலை போல நின்று கொண்டிருந்தாள். இப்போது என்ன செய்ய போகிறாள் அனன்யா? அனன்யா நடந்து கொண்டதற்கு பழி வாங்குவாளா அஞ்சலி? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Ragasiya Snehithane தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.